Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள அம்மம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் மகேந்திரன். இவரது மனைவி அனிதா. இந்த தம்பதியின் வீட்டிற்கு அருகில் பூபதி என்பவர் வசித்து வருகிறார். மகேந்திரன் மற்றும் பூபதி குடும்பத்தினருக்கு இடையே வீட்டிற்கு வெளியே வாகனங்களை நிறுத்துவது, குப்பை கொட்டுவது தொடர்பாக ஏற்கனவே பிரச்சனை இருந்துள்ளது. இதனால் இரு தரப்பினரும் அடிக்கடி மோதிக்கொள்வது வழக்கம். இந்த நிலையில் கடந்த 19ஆம் தேதி காலை 8 மணியளவில் மகேந்திரனின் மனைவியான அனிதா பூபதி வீட்டிற்கு அருகில் குப்பைகளை கொட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் இரு குடும்பத்தினருக்கும் இடையே கடுமையான வாய் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் இவர்களுக்குள் வாக்குவாதமுற்றி ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். விரக்தியடைந்த பூபதி இது குறித்து தனது உறவினரான பாலமுருகன் என்பவரிடம் கூறியிருக்கிறார். பூபதி குடும்பத்தாருக்கு ஆதரவாக வந்த பாலமுருகன் மதியம் 2 மணியளவில் தனது லாரியை எடுத்துக்கொண்டு அதே தெருவிற்கு வந்துள்ளார். அப்போது அங்கிருந்த அனிதா குடும்பத்தாரிடம், எவ்வளோ தைரியம் இருந்தா எங்க வீட்டு ஆளுங்க மேல கை வைப்பீங்க, அவ்வளோ திமிராயிடுச்சா என கேட்டு மீண்டும் தகராறில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த நேரத்தில் மீண்டும் இரு தரப்பினரிடமிடையே மோதல் வெடிக்கவே கோபத்தின் உச்சிக்கே சென்ற பாலமுருகன் அங்கு நிறுத்தியிருந்த லாரியை ஓட்டி வந்து வீட்டின் முன்பாக நின்றிருந்த அனிதா மற்றும் அவர்களது உறவினர்களை கொலை செய்ய முயற்சித்துள்ளார். இதை எதிர்பார்க்காமல் அதிர்ச்சியடைந்த அனிதா தரப்பினர் அங்கிருந்து நாலாபுறமும் அலறி அடித்தபடி ஓடி உயிர் தப்பினர். தொடர்ந்து வேகமாக சென்ற லாரி அனிதா வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த கார் மீது மோதியதில் காரின் முன்பகுதி அப்பளம் போல் நொறுங்கியது. நொடியில் அரங்கேறிய இச்சம்பவத்தால் அப்பகுதி முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவியது. லாரி மோத வந்தபோது கீழே விழுந்ததில் அனிதா மற்றும் பூபதி தரப்பைச் சேர்ந்த சிலருக்கு இரத்த காயங்கள் ஏற்பட்டன. அவர்களை மீட்ட உறவினர்கள் சிகிச்சைக்காக ஆத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். இது குறித்து அனிதா அளித்த புகாரின் பேரில் ஆத்தூர் ஊரக போலீசார் டிரைவர் பாலமுருகன் மீது கொலை முயற்சி, பொருட்களுக்கு சேதம் விளைவித்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள அவரை தீவிரமாக தேடி வருகின்றனர். இதனிடையே தலைமறைவாக உள்ள பாலமுருகனின் மனைவி செல்வி என்பவர் அனிதா தரப்பினர் தங்களை தாக்கியதாக போலீசில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரிலும் போலீசார் வழக்கு பதிவு செய்து இச்சம்பவம் குறித்து விசாரித்து வருகின்றனர். இதனிடையே பாலமுருகன் அனிதா தரப்பினர் மீது லாரியை ஏற்றி கொல்ல முயன்ற வீடியோ காட்சிகள் வெளியாகி பார்ப்போரை பதற வைக்கிறது.
விட்டுரு விட்டுரு, நீ பண்ணதில்ல. இதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். விட்டு, இதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். விட்டுருங்க, பார்த்துக்கலாம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.